தருமபுரியில் கோயில் திருவிழாவின் போது ஏற்பட்ட திடீர் தகராறில் கூலி தொழிலாளியை விடுமுறைக்கு வந்திருந்த காவலர் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவலர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொலைக்கு காரணம் என்ன?
தருமபுரி அருகே உள்ள அதியமான் கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் 31 வயதான தாமோதரன். 2017ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு காவல்துறையில் சேர்ந்து போலீசாக பணியாற்றி வருகிறார். இவர் தற்பொழுது சென்னை திருவொற்றியூர் டிஎஸ்பி பவுல்ராஜிற்கு ஜீப் டிரைவராக இருந்து வந்தார். தனது சொந்த ஊரான அதியமான் கோட்டையில் மாரியம்மன் கோவில் திருவிழா நடப்பதால் 13ஆம் தேதி முதல் வரும் 17ஆம் தேதி வரை விடுமுறையில் சொந்த ஊருக்கு வந்தார். இந்நிலையில் வியாழன் மாலை கோவிலில் கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அக்கிராமத்தைச் சேர்ந்த கம்பி கட்டும் கூலி தொழிலாளி 27 வயதான ராஜ்குமாருக்கும் தாமோதரனுக்கும் இடையே ஏரிக்கரை பகுதியில் திடீரென வாய் தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியிருக்கிறது. இருவரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி அடித்துக் கொண்டனர். இந்த சண்டையில் கூலி தொழிலாளி ராஜ்குமாருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. அருகில் இருந்தவர்கள் இருவரையும் பிரித்துவிட இருவரும் சென்றுவிட்டனர். தன்னை காயப்படுத்தியதால் கடும் ஆத்திரத்தில் இருந்த ராஜ்குமார் தனது வீட்டிற்கு சென்று கத்தியை எடுத்துக்கொண்டு அப்பகுதியில் இருப்பவர்களிடம் காவலர் தாமோதரனை கொல்லப்போவதாக கூறிவிட்டு ஆவேசமாக சென்றிருக்கிறார். அதியமான் கோட்டை ஏரிக்கரை மாலை வேளையில் கத்தியுடன் மீண்டும் வந்த ராஜ்குமார் தாமோதரனிடம் சென்று கடும் தகராறில் ஈடுபட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து தாமோதரனை குத்த பாய்ந்துள்ளார் ராஜ்குமார். ஆனால் சுதாரித்து கொண்ட தாமோதரன் அவரை தடுத்து நிறுத்தி கத்தியை பிடுங்கி ராஜ்குமாரின் கழுத்து மற்றும் மார்பில் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் படுகாயமடைந்த ராஜ்குமார் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்து மயங்கினார். உடனடியாக அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் செல்லும் வழியிலேயே ராஜ்குமார் பரிதாபமாக உயிரிழந்து விட்டார். தகவல் அறிந்து வந்த அதியமான் கோட்டை போலீசார் காவலர் தாமோதரனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவில் திருவிழாவில் கூலி தொழிலாளியை காவலர் குத்தி கொலை செய்தது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொல்லப்பட்ட ராஜ்குமாரும் காவலர் தாமோதரனும் உறவினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.